அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயின் ஈரோடு பொதுக்கூட்டத்திற்கு சிக்கல், சேகர்பாபு மூலமாக தடை ஏற்படுத்தப்படுகிறதா? விஜய் அவர்களின் ஈரோடு மாவட்ட பொதுக்கூட்டம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி நடைபெறும் என அக்கட்சியினுடைய கொங்கு மண்டல அமைப்பாளரும் தலைமை கழக செயலாளருமான திரு செங்கோட்டையன் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் ஈரோடு மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் எண்பத்தி இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து தங்களுக்கு ஒரு கடிதம் அளித்துள்ளார். இந்த கோரிக்கைகள் பல சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இவற்றை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அதே சமயத்தில் இவற்றையெல்லாம் நிறைவேற்ற முடியாது என்று கூறினால் அனுமதியை மறுப்பார்கள், கரூர் பெருந்துயர சம்பவத்தை காரணம் காட்டி. எனவே அவற்றை சரி செய்வதற்கும் நிறைவேற்றுவதற்கும் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும். எனவே ஈரோடு மாவட்டத்தில் பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதிகளில் பொதுக்கூட்டத்தை நடத்த நாங்கள் விஜயோடு பேசி முடிவு செய்வோம் என அறிவித்திருந்தார். மேலும் தற்பொழுது பொதுக்கூட்டம் அங்கு நடத்தக்கூடாது என இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக ஒரு கடிதம் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் நடத்த தேர்வு செய்யப்பட்டுள்ள இடம் விஜயமங்கலம் சரளை பகுதியில் அமைந்துள்ளதாகவும், மொத்தமாக முப்பத்தோரு ஏக்கர் நிலத்தில் பத்தொன்பது ஏக்கர் நிலம் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இந்த இடத்தை குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் காலம் காலமாக அனுபவித்து வருகிறார்கள். ஒரு சமயம் இந்து சமய அறநிலைத்துறை இந்த இடங்களை கையகப்படுத்த கற்களை போட முயன்றபோது அப்பகுதியினுடைய மக்களும் அதை அனுபவித்து வந்த மக்களும் ஒன்று கூடி கற்களை பிடுங்கி எறிந்து போர்டுகளை உடைத்தெறிந்தார்கள். இதுவரையிலும் அந்த நிலத்தை இந்து சமய அறநிலையத்துறையால் கையகப்படுத்த முடியவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்று சிக்கல் நிறைந்த அந்த பகுதியைத்தான் செங்கோட்டையன் தேர்வு செய்துள்ளார். எனவே இது ஒரு கோவிலுக்கு சொந்தமான இடம். கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் எந்த அரசியல் கட்சியினுடைய பொது நிகழ்ச்சியோ அரசியல் சார்ந்த நிகழ்வுகளோ நடைபெறக்கூடாது. எனவே இந்த இடத்தில் அனுமதி அளிக்கக்கூடாது என சேகர்பாபுவின் கட்டுப்பாட்டில் இருந்து வரக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக ஒரு கடிதம் அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் இவர்கள் தேர்வு செய்த இடத்தில் மிகப்பெரிய சிக்கல் எழும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த இடத்தில் இவர்களால் பொதுக்கூட்டம் நடத்த முடியுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. விஜயின் பொதுக்கூட்டத்திற்கு தொடர்ச்சியாக தமிழகத்தில் அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்தை காரணம் காட்டி காவல்துறையினர் பல்வேறு விதமான கிடுக்குப்பிடி கேள்விகளை முன்வைத்து தவெகவினர் மடக்கி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே டிசம்பர் மாதம் நான்காம் தேதி சேலத்தில் பொதுக்கூட்டத்தை நடத்த தவெகவின் சார்பில் மனு அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோ அந்த சமயத்தில், அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் திருவிழா நடைபெற உள்ளது, ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம், எனவே போலீஸ் பாதுகாப்பு அவைகளுக்கு அவசியம் என்பதால் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது, மேலும் இனிமேல் நீங்கள் காவல்துறையிடம் இதுபோன்று விண்ணப்பிப்பதாக இருந்தால் நான்கு வார காலத்திற்கு முன்பாக விண்ணப்பிக்க வேண்டும் என தள்ளுபடி செய்திருந்தார்கள். எனவே அந்த பொதுக்கூட்டம் இறுதி நேரத்தில் ரத்தானது. இதேபோன்று பாண்டிச்சேரியில் ரோட் ஷோ மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கோரப்பட்டிருந்தது. ரோட் ஷோவிற்கு இறுதி வரையிலும் அனுமதி அளிக்கவில்லை. ஐந்து முறை தவெகவினர் முயற்சி செய்தும் இறுதி வரையிலும் அதற்கான அனுமதி கிடைக்கப்பெறவில்லை. பொதுக்கூட்டம் மட்டுமே உப்பளம் பகுதியில் நடைபெற்றது. இது தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக ஈரோடில் நடைபெற இருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்திற்கும் இதுபோன்ற சிக்கல்கள் தொடர்ந்து எழுந்து வருகிறது. இதனால் அப்பகுதியிலும் பொதுக்கூட்டம் நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் கலந்து கொள்ளவில்லை. அதே சமயத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்வாக குழு செயலாளர் திரு செங்கோட்டையன் போன்றோர்கள் தலைமையில் இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை அவர்கள் இறுதி செய்துள்ளார்கள். மேலும் விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் அவர்களோடு நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்க உள்ளோம் என அறிவித்துள்ளது. மேலும் இனி வரும் காலங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டங்கள் நடைபெறுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. நன்றி.